துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம் துலாம் ராசி இருக்கு. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் துலா ராசி இருக்கு. அடுத்ததாக நம்ம என்ன ராசி நம்ம பார்க்கிறோம்? விஸ்வா சித்திர நட்சத்திரம் துலா ராசி இருக்கு. இப்போ இந்த துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன்னா, இந்த இயற்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்த என்னைக்குமே அந்த இயற்கை அப்படிங்கிறது, நான் இயற்கைங்கிறது ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தோடு உள்ளது எப்பொழுதுமே சரி. துளாராசி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு யாராவது திடீர்னு உங்களுக்கு ஒரு வெள்ளி காயின் கிடைக்கிறதுன்னு சொன்னா எப்போதுமே உங்க பர்சராசிக்காரர்கள் இந்த மாதிரியான சில அதிர்ஷ்டங்களை நீங்க எல்லாம் வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டங்களை எல்லாம் நீங்க பார்க்குறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுன்னு சொன்னா துளாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய. திடீர்னு யாராவது ஒரு பச்சை கலர்ல கயிறு கொண்டு கொடுக்குறாங்க, ஐயா இதை கட்டிக்கோங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்து இதை கட்டிக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்களா? ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மகாலட்சுமி துணை கொண்டு, குபேர மகாலட்சுமி துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது, தினம் தினம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கான பதிவுகள் நிறைய பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள், கர்ம வினைகள், நம்ம நமக்கு என்னென்னலாம் நல்ல விஷயங்கள், இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் சொல்லக்கூடியது, பார்க்கக்கூடியது அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டம் இல்லாததே கிடையாது, அதிர்ஷ்டம் இல்லாதவர்களே கிடையாது. அது அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதிர்ஷ்டம். அந்த வகையிலே அதிர்ஷ்டத்தின் அறிகுறிகள் என்ன, அதிர்ஷ்டத்தின் யோகம் என்ன, என்னெல்லாம் நமக்கு யோகமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். உங்கள் வாழ்க்கையில் திடீரென நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பித்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பரவாயில்ல, நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல் மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யோக சின்னங்கள் அப்படின்னு இருக்குது. சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். ரைட், நமக்கு ஏதோ நல்ல நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதிர்ஷ்டத்தின் சில பேருக்கு அதிர்ஷ்டம் வந்து காலடியில் இருக்கும், கிட்டக்க இருக்கும், தெரியாது. அதிர்ஷ்டத்தின் காலடின்னு சொல்லுவாங்க. யோகத்தின் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது உண்டு.
கர்ம விலகல் அப்படிங்கிறது உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் நெருங்கும் சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வத்தை நீங்கள் நெருங்கக்கூடிய சில சின்னங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அன்எக்ஸ்பெக்டடாக வரக்கூடிய சில விஷயங்கள், அன்எக்ஸ்பெக்டடாக யாராவது வந்து உதவி செய்கிறது, ட்ரிபிள் ஒன் ட்ரிபிள் செவன் இந்த மாதிரி நம்பர்களை பார்க்கறது, கனவுல கோவில் தீபம் இதெல்லாம் வர்றது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பழைய கவலைகள்லாம் மறக்கிறது. அடுத்ததாக பழைய நண்பர்கள் உறவினர்கள் திடீர்னு தொடர்பு கொள்வது. இது எல்லாத்த பற்றியும் பன்னிரெண்டு ராசிகளை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுபம். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம் துலாம் ராசி இருக்கு. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் துலா ராசி இருக்கு. அடுத்ததாக நம்ம என்ன ராசி நம்ம பார்க்கிறோம்? விஸ்வா சித்திர நட்சத்திரம் துலா ராசி இருக்கு. இப்போ இந்த துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். அதாவது இயற்கை எப்பொழுதுமே உங்களுக்கு ஒரு சின்னத்தை காட்டும். இயற்கை அப்படிங்கிறது என்னைக்குமே ஒன்று. இயற்கையை பார்த்தா நம்மளுக்கு அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி. இயற்கையை பார்த்தால் அளவில்லாத மகிழ்ச்சி. அப்படியே ஒரு ஒரு ரோட்டில் போகிறோம், ரெண்டு பக்கமும் அப்படியே மரம், அப்படியே ஃபுல்லாக நடுவில் நிழல், பூரா ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டருக்கு நிழல். பா எவ்வளோ அழகாக இருக்குது. தூரத்துலேருந்து போகும்போது அது உள்ளே போகும்போது மனசு நிறைய சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி அப்படி இருக்கிறது இல்லைங்க. எல்லா மரத்தையும் வெட்டிவிட்டு போட்டாங்க ரோடு. இந்த பக்கம் நாலு வழி, இந்த பக்கம் நாலு வழின்னு போட்டு இன்றைக்கி ஒரு காலத்தில் நான் என்னுடைய அனுபவத்தை நான் இதில் பதிவு பண்ணுறேன். நான் வந்து இங்கேருந்து நான் வீட்டிலேருந்து கிளம்பி காஞ்சிபுரம் போகிறேன்னு சொன்னால் ஒரு காலத்தில் படப்பை வழியாக போவேன். தாம்பரம் முடிச்சூர் வழியாக அப்படியே நேராக காஞ்சிபுரம் போவேன். அப்போ போகும்பொழுது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் மரத்தை பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் காரு கிடையாது, டூ வீலரில் தான் போவேன். பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நிற்பேன், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ரெண்டு பக்கமும் மரம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த கால இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அந்த படப்பையில் இருக்க இருந்தவர்களுக்கு அது தெரியும், பா அவன் சாமி சொல்கிறது உண்மை அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு மரம், அந்த அளவுக்கு அப்படியே இயற்கை எழில் கொஞ்சம், அந்த அளவுக்கு அந்த தான் முடிச்ச ரோடு திரும்பி அந்த ரோடு எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ மரம், அவ்வளோ இது. இன்னைக்கு நான் போகிறேன், அந்த ரோடு திரும்புகிறேன், ஒரு மரம் கடை ஒரு மரம் ஒன்றுமே கிடையாது. இந்த பக்கமும் அந்த பக்கமும் சிக்னல் ரோடு போகுது. இன்னைக்கு ஒரு மரம் பார்க்க முடியல, ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் பில்டிங்ஸு. அந்த லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அந்த செடி விற்கிறவங்க கடையெல்லாம் நிறையா இருக்கும், ஃபார்ம்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும், நிறைய செடிகள்லாம் வாங்கிட்டு வரும், அவ்வளோ நன்னா இருக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா இந்த இயற்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்த என்றைக்குமே அந்த இயற்கை அப்படிங்கிறது, நான் இயற்கைங்கிறது ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தோடு உள்ளது.
அதிர்ஷ்டத்தோடு உள்ளது. இன்னைக்கு நம்ம வந்து பார்க்குறோம், அதாவது ஃபியூச்சர் அட்ராக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபியூச்சர் அட்ராக்டர்ஸ்ன்னு சில வார்த்தைகள் ஆங்கிலத்தில் உண்டு. அதாவது என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்தவங்க என்னைக்காவது காலையில் திடீர்னு வெள்ளிக்கிழமையில காலையில் மகாலட்சுமி அபிஷேகத்தை திடீர்னு பார்த்தாங்கன்னு சொன்னால் அதிர்ஷ்டம். மகாலட்சுமிக்கு ஒரு அபிஷேகம் நடக்கிறதுன்னு சொன்னால் அதை பார்த்தால் மிகுந்த அதிர்ஷ்டம். திடீர்னு யாராவது ஒரு பச்சை கலரில் கயிறு கொண்டு கொடுக்குறாங்க, ஐயா இதை கட்டிக்கோங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்து இதை கட்டிக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்களா, அதிர்ஷ்டம். அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி டம்ளரில் பால் கொண்டு கொடுக்கறது. இன்னைக்கு யாரும் அந்த அளவுக்கு கொண்டு கொடுக்கறது இல்லை. ஆனால் இன்றைக்கும் வெள்ளி டம்ளரில் பால் கொடுக்குறவங்களாம் இருக்காங்க. இந்த வெள்ளி டம்ளரில் இன்றைக்கி நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வீட்டுக்கு நான் போவேன். இன்றைக்கி நான் போனேன்னா எனக்கு வெள்ளி சொம்பில் தான் தண்ணி கொண்டு கொடுப்பாங்க குடிக்கிறதுக்கு. அது வந்து ஒரு அதிர்ஷ்டம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய மகிழ்ச்சி நாளைய நிம்மதி. இதை நீங்கள் என்றைக்குமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைய மகிழ்ச்சி நாளைய நிம்மதி. ஸோ உங்களுக்கு சந்தோஷமாக அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உண்டு. எப்பொழுதுமே சரி, துளாராசி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு யாராவது திடீர்னு உங்களுக்கு ஒரு வெள்ளி காயின் கிடைக்கிறதுன்னு சொன்னால் எப்போதுமே உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஜாஸ்தி. எப்போதுமே திடீர்னு காசு கொடுத்து வாங்கி வச்சுக்கிறது இல்லை, திடீர்னு வருதா எப்போ வருதோ அதை அப்படியே வச்சுக்கோங்க, உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டம். தராசு, தராசு சின்னம். இந்த தராசு பார்த்துருக்கீங்களா? ஒரு காலத்தில் கடைக்கு போனோம்னா, இந்த நாடார் கடைக்கு எல்லாம் போனோம்னா அந்த காலத்தில் சின்ன சின்ன மளிகை கடைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, நாடார்லாம் நிறைய கடை வச்சிருவோம். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எடை போடக்கூடியதான் வச்சுருப்பாங்க. ஐம்பது கிராம் கல், நூறு கிராம் கல், இரநூறு கிராம் கல், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ கல், ஒரு கிலோ கல், ரெண்டு கிலோ இரும்பு கல், அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அஞ்சு கிலோ வரைக்கும் பார்த்துருக்கேன், பத்து கிலோ வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். அந்த சில மரக்கடையிலலாம் கூட வச்சுருப்பாங்க. இந்த ஐம்பது கிராம்லேருந்து பத்து கிலோ வரைக்கும் நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். இந்த சார் ஒரு கால் கிலோ கொடுங்க அப்படின்னா அந்த இரும்பு தட்டு மாதிரி இருக்கும், இந்த இடத்துல கால் கிலோ வைப்பார், அந்த இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி எடை போட்டு மடி. இன்றைக்கி எல்லாமே எலக்ட்ரானிக்ஸாக வந்துருச்சு. அவன் ஒரு கூடை எடுத்து வைக்கிறான், அந்த கூடையில் காய்கறி எடுத்து போடுறான். அது அது லாபமா என்னெல்லாம் நமக்கு தெரியாது. அவன் என்ன கொடுக்குறானோ அதுதான், முடிஞ்சு போச்சா. ஆனால் அந்த காலத்தில் அப்படி தான். அந்த ஐம்பது கிராம் கல் சின்னதாக இருக்கும், நூறு கிராம் கல் அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். டக்கு டக்குன்னு அந்த கல்லை எடுத்து மாற்றி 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 போட்டு வியாபாரம் பண்ணுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். இன்றைக்கி எனக்கு வயசு ஐம்பது. அப்போ நான் நான் சொல்கிறது நான் எந்த வயசில் நான் சொல்கிறேன், நான் பதினஞ்சு வயசில் பார்த்துருக்கேன், பதிமூணு வயசில் பார்த்துருக்கேன். அதெல்லாம் அந்த காலத்தில் அதெல்லாம் தராசு. எதுக்கு சொல்கிறேன்னா அந்த தராசு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நவரத்தனங்கள் உங்கள் கையில் இருக்கிறது அவ்வளோ விசேஷம். நவரத்தனங்கள், நவரத்தனம் சம்மந்தப்பட்டது திடீர்னு கிடைக்கிறது விசேஷமானது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில வெள்ளி சங்கு பார்த்துருக்கீங்களா? திடீர்னு உங்கள் கைக்கு வர்றது. சங்காபிஷேகம்லாம் பண்ணுறது, சார் இருந்தாங்க இந்த ஒரு சங்கு ஒரு நிமிஷம் பிடிங்க, வெள்ளி சங்கு கையில் கொடுக்கறது, அந்த வெள்ளி சங்கு கையில் வாங்குறது எவ்வளோ விசேஷம் தெரியுமா? விசேஷம். குலதெய்வத்தை பார்ப்பது. இப்போ உங்களுடைய குலதெய்வம் முருகனாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு வேலையாக போகிறீங்க, திடீர்னு ஒரு காரில் ஒரு முருகனை பார்க்குறீங்க, ஒரு முருகனுடைய கோபுரத்தை பார்க்குறீங்க, ஒரு மேலே மேலே இருக்கக்கூடிய ஒரு முருகனை பார்க்குறீங்கன்னு அதிர்ஷ்டம்.
சுமங்கலி நேரில் வருவது சொல்றாங்கல்ல, ஒரு காலத்துல சொல்றாங்கல்ல, எழுத்தா சில பேர் வீட்டை விட்டு கிளம்பும்போது வந்து இப்படி வெளியில வந்து எட்டி பார்ப்பாங்க, யாராவது வராங்களா பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க, யாராவது வராங்களான்னு பார்ப்போம். சுமங்கலி வந்தால் சொல்கிறோம் இல்லையா, ஒத்த ஒரு சுமங்கலி நேரில் வந்தால் அதிர்ஷ்டம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சில அந்த மாதிரிலாம் அதிர்ஷ்டம்லாம் உண்டு. எதற்காக சொல்கிறேன்னா, துளாராசிக்காரர்கள் இந்த மாதிரியான சில அதிர்ஷ்டங்களை நீங்கள்லாம் வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டங்களை எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுன்னு சொன்னால் துளாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறவங்க யாருன்னு கேட்டால் விசாக நட்சத்திரம் துளாராசி. முருகனுக்கும் அதுக்கும் நிறைய ரிலேட்டட் இருக்குது. விசாக நட்சத்திரம் துளாராசி இன்றைக்கும் சிரமப்படுறாங்க. சுவாதி நட்சத்திரம் துளாராசி சிரமத்தை ஏதோ ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு இருக்காங்க. சித்திர நட்சத்திரம் துளாராசி கேட்கவே வேண்டாம், வாழ்க்கையே கேள்விக்குறிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. உங்களுக்கு இந்த மாதிரியான சில அதிர்ஷ்டங்கள், திடீர்னு சில வாய்ப்புகள், இந்த பதிவு பார்க்குற உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சதுன்னு தக்க வச்சுக்கோங்க, வாழ்க்கையை மேம்படுத்திக்கோங்க, வாழ்க்கையில் நீங்கள் அமோகமாக இருப்பீர்கள். சரிங்களா? சும்மா இதுவரையிலே நாம் பார்த்தது பன்னிரெண்டு ராசிகளுக்கான அதிர்ஷ்டமான விஷயங்கள்லாம் என்னென்ன, அடுத்தடுத்து நம்ம லைஃப்பில் என்ன இந்த அதிர்ஷ்டமான விஷயங்கள் நமக்கு நடக்கும், இது எல்லாமே இந்த பன்னிரெண்டு ராசிக்கு பார்த்தோம், மேஷ ராசி முதல் மீன ராசி வரையில. அடுத்ததாக இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், சுவாமி நான் அந்த பன்னிரெண்டு ராசியை நான் முழுமையாக நான் பார்த்தேன், எனக்கு சில சில சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. நீங்கள் அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு ஓய்வாக இருக்கும்போது தொடர்பு கொண்டு அந்த நம்பரில் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கான சந்தேகம், உங்களுக்கான தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சுபம்.